வாயை திறந்தாலே பொய் தான் போல இருக்கா வியானா. ஸோ அது எப்படிமா, எப்படி எப்படி எங்க வீட்டு வந்து என்ன ஸ்லீவ்லெஸ் வந்து இப்ப கொஞ்ச நாளா தான் போட்டு ஆரம்பிச்சாங்க அப்படியா? போட்டோ எல்லாம் பார்த்தோம் சரியா? போட்டோ அந்த சில போட்டோஸ் எல்லாம் கிளீன் பண்ண மறந்துட்டீங்க போல இருக்கு. அடுத்தது வந்து இன்டர்வியூக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்க, தமிழ் மக்கள் பெருசா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, ரசனை இல்லை அப்படின்ற மாதிரி சில விடயங்கள். ராணவோட சேர்ந்து Vijay Sethupathi அண்ணா அவர்களுக்கு எதிராக உங்களுடைய சில பேர் வந்து போன சீசன் கமெண்ட் பண்ணது, நீங்க இந்த சீசனுக்குள்ள வர்றதுக்கு ராணவ் உங்களுக்கும் கமருடீனுக்கும் கொடுத்த வேற லெவல்ல மொக்கையான ஒரு ட்ரைனிங்கு, பிஆர் டீமோட கனெக்ஷனு, ஸோ இதெல்லாமே வந்து தெள்ள தெளிவாக தெரிகின்றது. இதெல்லாமே தெரியாத முட்டாள் கூட்டம் இல்லை நம்மளுடைய தமிழ் மக்கள். ஏன்னா சில பல பேர் நினைச்சு கொண்டிருக்காங்க, தமிழங்க அப்படின்னாலே, தமிழ் மக்கள் அப்படின்னாலே, தமிழ் பேசுறவங்க அப்படின்னாலே சோசியல் மீடியால எப்படி வேணுமென்னாலும் முட்டாளாக்கலாம், ஒரு குப்பையை கொண்டு வந்து தங்க மாதிரி காமிச்சு ஓவியா மாதிரி காமிச்சா மக்கள் வந்து நம்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாட்ஸ் வச்சிருக்கீங்க பாருங்க. இதுக்கு தாண்டா உங்களை மாதிரியான நபர்களுக்கு செருப்படி கிடைக்குது. போன சீசன் 2 வந்துச்சு, ராணப் சௌந்தர்யா ரெண்டுமே வந்து இப்ப இருக்கிற இடம் தெரியாது. Vijay TV பிச்சை போட்டா மட்டும்தான் விஜய் டிவியோட ஷோல மட்டும் குக் வித் கோமாளியோ இல்ல வேற ஏதாவது ஷோக்கு வர முடியும். மற்றும்படி எங்கடாப்பா அப்படின்னா காணையில. இப்ப இந்த வீடியோவை பார்த்துட்டு ஏதாவது சொல்லுவான் படம் கிடைக்குது அது கிடைக்குதுன்னு, அது அடுத்த வருஷம் வரைக்கும் எதுவுமே வராது. ஸோ இதுதான் நிலவரம். இந்த சீசன் ஒன்று வந்திருக்கு, அதுதான் இந்த வியானா. ஸோ இந்த வியானாவை பத்தி சொல்லணும்னா எனக்கு சத்தியமா கோவம் வருது. அவ்வளவு ஃபேக்கு, அவ்வளவு ஃபேக்கு. நேத்து கூட அந்த மரியாதைன்றது அந்த அம்மாக்கே வராது. சொல்லப்போனா நேத்து கூட அந்த ஒரு தீபாவளி சாப்பாடு வந்திருக்கும். அந்த சாப்பாட்டுல கூட thank you Vijay Sethupathi share, அந்த ஷேர்ன்றது தோணல, Sabari உடனே உடைச்சு விட்டுருவார் பிடிச்சு. சேதுபதி என்று போட்டு Vijay Sethupathi என்று போட்டு ஷேர்ன்றதை லாஸ்ட் அட் பண்றாங்க. ஏன்னா உங்களுக்கு எத்தனை தடவை நம்ம மக்கள், தமிழ் மக்கள் வந்து இந்த Bigg Boss ஷோல இப்படி டுப்பாக்கூர் ஃபேக்களுக்கு செருப்படி கொடுத்து அனுப்பினாலும் வெக்கமான சூடு சொரணை இல்லாம அப்படியே ஃபேக்கா நடிப்போம் ஏமாத்துவோம் அப்படின்னு கொஞ்சம் கூட அறிவெல்லாம் வந்துருவீங்கல்ல. ஃபேக்கா ஓட் போடுறது எனக்கு தெரிஞ்சு நான் சத்தியமா சொல்றேன் மக்களே, 100% நம்ம மக்கள் Bigg Boss ஐ பாக்குறவங்களுக்கு இந்த வியானா வந்தாலே டிவி ஆஃப் பண்றாங்க. அதை பார்த்தாலே வந்து எங்களுக்கு கோவம் வருது, பக்கா ஃபேக்கா இருக்கு அப்படின்னு. அப்படி இருக்கக்குள்ள இதோட பிஆர் டீம் வந்து இதை அங்க யாரு எக்ஸ்போஸ் பண்றாங்களோ அவங்கள வந்து நெகட்டிவா ப்ரொபோஸ் பண்ணு ப்ரொஜெக்ட் பண்ணுது. Sabari அவர்களை, Kani அவர்களை, அப்புறம் யார் இதுக்கு எதிராக வந்து உண்மையை பேசுறாங்களோ ஆதிரை அவர்கள், எஃப்ஜி அவர்கள், ஸோ இவங்களை வந்து திவாகர் அவர்கள், ஸோ ஒன்னு இவங்களை எக்ஸ்போஸ் பண்றவங்க யாரோ அவங்கள அட்டாக் பண்றது, இன்னொன்னு வந்து இந்த அம்மாவோட உண்மையான மக்கள் சப்போர்ட் யாருக்கு இருக்கோ அவங்கள வந்து பேரை கெடுக்கிற அதை கெடுக்கிறேன்னு ஒட்டுமொத்த. எனக்கு தெரிஞ்சு போன சீசன் சௌந்தர்யா எப்படி அந்த ஒரு ஒட்டுமொத்த Bigg Boss reviewers, Bigg Boss influencers, இந்த ட்வீட் போடுறவன், மெமி இன்ஸ்டாகிராம்ல போடுறவன், ஃபேஸ்புக்ல மெமி போடுறவன் அத்தனை பேரையும் விலைக்கு வாங்கினாங்களோ, எலும்பு துண்டை போட்டு விலைக்கு வாங்கினாங்களோ, அதே மாதிரி இங்க கவர் பண்ணியாச்சு. ஏன் அப்படின்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பெரிய ரிவ்யூஸ் அப்படின்னு இருப்பானுங்கல்ல, பெரிய ரிவ்யூஸ் அப்படின்னு திறமையில இல்ல, அந்த ஃபாலோவர்ஸை வச்சு அதை வச்சு இருப்பானுங்கல்ல, அவனுங்க எல்லாமே ராணப் வந்து சாப்பாடு வந்து போட்டுருவான், சரிங்களா? அவன் போய் பாத்தீங்கன்னா அத்தனை ரிவ்யூஸும் ராணஃபோட இனிச்சு ஒன்று இருப்பானுங்க. அப்ப சொல்ல அவன் வேற என்ன அப்படின்னு நீங்க கூகுள்ல, ஃபேஸ்புக்ல, ட்விட்டர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், அத்தனை ரிவ்யூ பண்ணவங்களும் இருப்பாங்க, சரிங்களா? ஏன்னா இப்படியான விடயங்களுக்கு தான். ஓகே, சரி. அப்ப இந்த வீடியோல நம்ம பேச போற விடயம் வந்து மக்களே, இன்னைக்கு வந்து இந்த வியானா வந்து ஒரு விடயம் பண்ணியிருந்தாங்க, சரிங்களா? ஒருத்தங்க மதர் தெரேசா, ஒருத்தங்க இது அதுன்னு. ஸோ இந்த அம்மாவுக்கு இன்னொரு விடயம் என்னன்னா, சண்டே எபிசோட்ல ஒரு இது ஒன்று க்ளூ ஒன்று போயிருக்கு ட்ரெஸ்ஸோட. அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்வி இருந்தா கேளுங்க, சொல்லுங்க. அதை பற்றி அடுத்த வீடியோல பேசலாம். கோபந்தான் மக்களே, எத்தனை பேருடா நம்ம முட்டாள் நினைச்சு கொண்டிருப்பீங்க. நான் தமிழ் பேசினாலே தமிழ் என்ன முட்டாளாடா அப்படின்ன மாதிரி தான் கிடக்கு. இங்க நம்மடதுகளும் இருக்கு சிலதுகள் எலும்பு துண்டு போட்டா எவ ஷூவை நக்கிறதுக்கு. ஸோ ஓகே மக்களே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த வியானா. ஸோ இந்த அம்மா ஃபர்ஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், கிராண்ட் லான்ச்ல அந்த அம்மாக்கு பேரை சொல்ல கூட நோகுமா. சேதுபதி இன்னும் வீட்டுக்குள்ள போவே இல்லை, சேதுபதி அண்ணா கிட்ட பேசக்குள்ள கூட ஒரு என்ன பல பெண்கள், அம்மாமார்கள், பாட்டிமார்கள், அக்காமார்கள் சொன்னாங்க, எங்களுக்கு வந்த கோபத்துக்கு இவளோட பேச்சை பார்க்கவே பிடிக்கல, அவள் யாருன்னு தெரிஞ்சிட்டேன்னு. அதுக்கப்புறம் இதுக்கு பேரை கட்டாலே இதுக்கு வரலையா, அது ஒரு பக்கா நடிப்பு. ஏன்னா அதுக்கு முதல்ல அந்த அம்மாவோட இன்டர்வியூக்குள்ள போய் பாத்தீங்கன்னா தெரியும் எப்படி அந்த அம்மா பேசியிருக்கேன்னு. திமிரின் உச்சக்கட்டம். அப்பங்காசுல வசதியா அவங்களுக்கு ஸ்பூன்ல ஊத்தி ஊட்டி விடுவாங்க. அந்த திமிரு பேரை கட்டாலே வலிக்கும் அந்த அம்மாக்கு. அப்ப அந்த பருப்பு அந்த கியூட்னஸ் அப்படின்றது வந்து எடுபடையில. சரி, அப்ப அடுத்த மூணாவது நாள் வேற மாதிரி ஏதோ எல்லாம் பண்ணிச்சு, கண்டிக்க இல்லை. அடுத்த வீக்ல வந்து ஏதோ பண்ணிச்சு, எடுபடையில. அதுக்கப்புறம் திவாகர் அவர்கள் சும்மா சொன்னதுக்கே அழுதி நாடகம் போட்டுது, அழுக கூட வர இல்லை, நடிப்பே வர இல்லை, இதெல்லாம் சரியா? அப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா according to the Bigg Boss Tamil season 9 வந்து Bigg Boss வீட்டில் இருக்கிறவங்க வேலை செய்யணும், டுலக்ஸ் வீட்டில் இருக்கிறவங்க வேலை வாங்கணும். இதுதான் வந்து கட்டமைப்பு. அப்ப பல எச்சப்பிரவிகள், இதுக்கு வேலை செய்யற எச்சப்பிரவிகள் ஷோவே பாக்குற இல்ல. அந்த அம்மா வந்து காசு போட்டுட்டுல, அந்த அம்மாட PR Rana போட்டுப்பாரு, போட்டுட்டு இல்ல. சோ வந்து ஷோவே பார்க்காம மெமிய போடுறது. Kani கேங்கா, எங்கடா கேங்கா இருக்காங்க, எங்கடா கேங்கா இருக்காங்க. சோ அப்படி இது ஒண்ணு நடக்குது. அதுலயும் இந்த அம்மா இவ்வளவு நாள் வந்து டுலக்ஸ் வீட்டுல இருந்துச்சு. அது என்ன இந்த அம்மா இப்படி ஒரு முகம் இருக்குன்னே பல மக்களுக்கு தெரியாது. அப்படிதான் இவ்வளவு நாள் வந்து டிராவல் பண்ணிச்சு. Vijay Sethupathi என்ன அவர்கள் ஏதாவது கேட்டா அந்த அம்மா கழுக வந்துடும். அப்ப இன்னைக்கு வந்து இந்த அம்மா வந்து Bigg Boss வீட்டில் இருக்கக்குள்ள வேலை வாங்கக்குள்ள மொக் பண்ணுது இது. ஒருத்தங்க மதர் தெரேசா, ஒருத்தங்க வந்து காந்தி தாத்தா, ஒருத்தங்க வந்து மதர் தெரேசா, ஒருத்தங்க வந்து காந்தி தாத்தா. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைக்கு அவங்க வந்தாங்க அப்படின்ற. அப்ப நீ என்னத்துக்கு வந்த? ஒரு போலி முகமூடிகளை ஒவ்வொரு வீக்கு மாத்திக்கிட்டு எச்சத்தனமா நடிக்கிறதுக்கு வந்திருக்க. இனம் இனத்தோட சேருமன்ற மாதிரி இதோட சேர்ந்து அந்த பார்வதி, அது இன்னொரு ஃபேக், இன்னொரு டுபாக்கூர். இதோட சேர்றது இன்னொன்னு யாருன்னா கமாரடின், அது அடுத்தது. சரியா? இந்த மூணையும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா வெளியிலையும் சரி உள்ளுக்குள்ளையுமே சரி எவ்வளவு தான் எச்சத்தனங்கள் பண்ணியிருக்கு அப்படின்னு என்பது தெரியும். சரியா? அதுல Bigg Boss ஷோல கமருதீன் பேசின வார்த்தைகளா இருக்கட்டும், இந்த வியானாவோட திமிரோட இதா இருக்கட்டும், இந்த விஜய் பார்வதி சொல்லவே வேணாம், அம்மா தாயே, எல்லாமே சேர்ந்து அந்த ஷோக்கு உண்மையா இருக்கிறவங்களை, ரூல்ஸ் படி நடக்கிறவங்களை, வீட்டு வேலைகள் செய்யறவங்களை, டாஸ்க் பண்றவங்களை அட்டாக் பண்ணுது, அபியூஸ் பண்ணுது. அதுக்கேட்டது போல வெளியில எலும்பு துண்டை இதுகள் போட்டுட்டு வந்த கூட்டம் வந்து கதறுது. சரிங்களா? இவனுங்க எல்லாம் என்னத்தை நினைச்சு இது கண் பண்றாங்கன்னா, ஒரு 10 பேர் 10 பையன் ஒரே மாதிரி 10 தடவை சொன்னா நம்ம ஒட்டுமொத்தம் தமிழ் மக்களுமே வந்து முட்டாள்கள், ஆட்டு மந்தைகள், ஆமா போட்டுட்டு அப்படியே போவோம். இந்த பிஆர் டீமுக்கு, வியானோட பிஆர் டீமுக்கு, கமருடீனோட பிஆர் டீமுக்கு ரெண்டும் ஒரே டீம் தான், ராணா தான் செட் பண்ணது. அப்ப அந்த பிஆர் டீம் எப்படி அவங்களோட ஷூவை நக்குதோ அதே போல நம்ம தமிழ் மக்களும் இப்படி வந்து சொல்லிட்டோம் அப்படின்னா வியானா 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 அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கோ. ஓவியா அப்படின்னு ஒரு பொண்ணுக்கு, அந்த பொண்ணுக்கு நடந்த அநீதி, அவங்களோட ரியாலிட்டி, அவங்களோட ஹானஸ்டிக்கு தான் இப்போ வரைக்கும் Oviya queen of Bigg Boss Tamil and Tamil audience ஹார்ட்ல இருக்காங்க. சரியா? நீ ஃபேக்கு வியானா, வெளியில வந்தோன்னு பாருமா, நீ எங்க இருக்கேன்னு தெரியாது. சௌந்தர்யான்றவங்க அவங்களோட அப்பா பெரிய ஒரு இதா இருந்தா கூட அவங்களால சினிமால சக்சஸ் பண்ண முடியலன்னா அவங்களுக்கு நடிப்பு வரையில, எக்ஸ்பிரஷன் வரையில, most importantly is a fake டுபாக்கூர். சரியா? சோ இப்போ ரெண்டு படம் அப்படின்னா ஒரு இது கூட இல்லை. அப்ப அதே மாதிரி தான் இந்த ராண பண்றோம். அப்பா பெரிய செல்வாக்கான நபர், ஹீரோவா முடிஞ்சுதா? முடிஞ்சுதா? இல்ல. என்ன ஃபேக்கு? மூஞ்சிக்கு மேக்கப் போடுற மாதிரி ஹார்ட்டுக்கு இதை போட்டுட்டு பக்கா ஃபேக்கு, பக்கா டுபாக்கூர். ஸோ அதே மாதிரி தான் இந்த வியானா போலிகளின் உருவம் அப்படின்னா இந்த சீசன் 9ல நம்பர் 1 பிளேஸ்ல வியானாவுக்கு கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ இன்னொன்னு, இந்த Bigg Boss சீசன் 9 வந்து Vijay TV Tamil Bigg Boss team வந்து டவுன்ல போகும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் இந்த வியானா, இந்த கமருடீன், இந்த விஜே பார்வதி, இவனுங்களை நீங்க ப்ரொமோட் பண்ணீங்க அப்படின்னா ஷோ நாசம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வியானாக்கு வேண்டப்பட்ட நபர்கள் எடிட்டிங் டீம்ல இருக்காங்க. Vijay Sethupathi அண்ணா அவர்களோட ரிக்வெஸ்ட் போன வாட்டியும் முதல் ஒரு 7-8 வீக்குக்கு வந்து அந்த எடிட்டிங் டீம்ல இருந்தவங்க, கேமரா டீம்ல இருந்தவங்க சௌந்தர்யாவுக்கு மட்டும்தான் மெயின் போர்ஷனை வந்து கொடுத்தாங்க. அதை தீபக் அண்ணா அவர்களே எபிசோட் லைவ்ல சொல்லியிருப்பாங்க, நான் சௌந்தர்யா மட்டும் கேமரா ஃபோக்கஸ் பண்ணுது அப்படின்னு. அதே இதுதான் இப்ப நடக்குது. அதுக்கப்புறம் Bigg Boss டீம் வந்து பார்த்து அந்த சில பேரை மாத்தி தூக்கி நிறைய விடயம் நடந்துச்சு. தயவு செய்து அதை இப்ப பண்ணுங்க, சரிங்களா? ஏன்னா இந்த வியானா அப்படின்றது, இந்த கமருடீன் அப்படின்றவன் இந்த ஷோவை வந்து நாசப்படுத்துறாங்க.
சரிங்களா? அதனால மக்களுக்கு பிடிக்கல. நம்ம தமிழ் Bigg Boss பாக்குற தமிழ் மக்களுக்கு பிடிக்கல. நன்றி.